வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வதிகாரமுள்ள இயேசுவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் இதை கேட்டு விருப்பத்தோடு ஆசையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு நீர் பேசுவீராக. தேவ தூதர்கள் எனக்கு எந்த விதத்தில் உதவியாக இருப்பார்கள் என்று அறிந்து கொள்ள தெரிந்து கொள்ள உதவி செய்யும் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் இந்த நேரத்தில் எங்களோட கூட இருந்து அற்புதங்களை செய்வீராக. உம்முடைய வல்லமையான கரம் இறங்கி காரியத்தை வாய்க்க செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சங்கீதம் புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: கர்த்தருடைய தூதன் அவர்களுக்கு பயந்தவர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தருடைய தூதர் அவருக்கு பயந்தவர்கள் சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். நமக்கு பாதிப்பு வரும், உலகத்தில் உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பிரச்சனைகள் வரும்பொழுது நாம் பயப்படவே கூடாது. நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ, இராணுவமும் குதிரைகளும் இரதங்களும் பட்டணத்தைச் சுற்றிக் கொண்டிருக்கக் கண்டான். அப்பொழுது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ, என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான்.
இந்த இடத்துல நாம் பார்க்கும் பொழுது எலிஷா அவனுடைய வேலைக்காரன் அதிகாலையில வெளியே போயிட்டான். ஆனா அவன் போன வேகத்துல திருப்பி ஓடி வந்துட்டான். சிரிய அரசன் எலிஷாவை பிடிப்பதற்காக இராணுவத்தையும் பட்டயத்தோடும் ஆட்களை அனுப்பியிருக்கிறான் இவரை பிடிப்பதற்காக. உடனே ஐயோ ஆண்டவனே, நான் என்ன செய்வோம் என்று எலிஷா என்ன சொன்னார் தெரியுமா? அவர்களோடு இருக்கிறவரை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகமான பேர் இருக்கார்கள். அந்த மக்கள் எல்லாரும் குதிரைகளும் ஈட்டிகளும் ரதங்களோடு வந்தார்கள். ஆனால் எலிஷா உடனே, ஆண்டவரே, இந்த வேலைக்காரனுடைய கண்ணை திறக்க வேண்டும் ஆண்டவரே என்று ஜெபிச்சார். ஜெபித்த உடனே கண் திறக்கப்பட்டது, ஆவிக்குரிய கண் திறக்கப்பட்டது. அந்த எலிஷாவுடைய இருப்பிடம் சுற்றிலுமாக தேவ தூதர்கள் அக்கினிமயமான குதிரைகள் அக்கினிமயமான ரதங்களோடு நின்றதை கண்டு நடுங்க ஆரம்பித்து விட்டார்கள். எதிரியாய் வந்தவர்கள் அவர்களால் அருகில வரவே முடியவில்லை. காரணம், அவர்கள் பக்க அவர்களோடு இருக்கிறவர்களை காட்டிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதீர்கள். ஐயோ அதிகமான பேர் வந்துட்டாங்களே, காரணம் உனக்கு சுத்திலும் தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களை சூழ தூதர்கள் அவர்களை பாதுகாப்பார். காரணம், கர்த்தருடைய தூதர்கள் தம்முடைய ஊழியக்காரர்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீ போகமிடம் எல்லாம் நான் இருந்து உன்னை தற்காத்து மீண்டும் இந்த தேசத்துக்குள் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று அந்த தேவன் அற்புதமாய் அவர்களை வழி நடத்தினார். எலிஷா ஒரே ஜபம், அத்தனை இராணுவ வீரர்களும் குருடாகி விட்டார்கள். கொண்டு போய் அவர்களை பத்திரமா வெளியில கொண்டு வந்து தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தினார். எலிஷாவோடு கூட இருந்த கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருக்கு ஒரு ஆபத்து வந்து க உதவிய கர்த்தர் உனக்கும் உதவுவார் என்பதற்கு சந்தேகமே இல்லை. தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எனக்கு அன்பானவர்களே, வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது எவ்விதமாக கர்த்தர் தம்முடைய தாசர்களை அற்புதமாய் வழிநடத்துகிறதை நாம் பார்க்கிறோம். எந்த விதத்தில் அதிசயங்கள் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு உனக்கு பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், பயப்படாதீங்க. எலியாவின் நாட்களிலே கர்த்தருடைய தூதன் இறங்கினான். அந்த தூதர்கள் இறங்கும் பொழுது ஒரே நிமிஷத்துல கொஞ்ச நேரத்துக்குள்ளாகவே லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செய்து விட்டது. கையை அருள்நாதர் இயேசு காட்டி கொடுக்கப்பட்ட அந்த ராத்திரியிலே தன்னை கைது செய்கிற அந்த நேரத்தில் அவன் கூட இருந்த சீடர் பட்டயத்தை உருவி வெட்டும் பொழுது இயேசு சொன்னார். வேதம் மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணாம் வசனத்தில் என்ன சொன்னார்? உன் பட்டயத்தை எடுத்து உள்ள போடு, இப்போ என் பிதாவை வேண்டிக் கொள்வேன் என்றால் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதர்கள் அவர் அனுப்ப மாட்டார்களா? ஒரு லேகியோன் ஆறாயிரம், பன்னிரண்டு லேகியோன் என்றால் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம். எழுபத்தி ரெண்டாயிரம் தூ ஒரு தூதன் லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் பேரை கொலை செஞ்சான்னா, இத்தனை தூதர்கள் இறங்கிட்டாங்கன்னா உலகத்துல மக்கள் இனமே இருக்காது. கர்த்தருடைய பாதுகாப்பு, பரலோக இராணுவம் இருபத்தி நான்கு மணி நேரம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக காவல் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த தேவன் நம்முடைய தேவன். இந்த தேவன் அதிசயங்களை வேதாகமத்தில் நாட்களிலும் சரி இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக அனுப்புகிறார். கர்த்தர் உன் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி கர்த்தர் தூதனுக்கு கட்டளையிடுகிறார். உனக்கு ஆபத்து நேரிடு வருவதற்கு முன்பாகவே கர்த்தர் தூதர்களை அனுப்பிவிடுவார். ஆண்டவரோடு நெருங்கி ஐக்கியமாய் இருக்கிறாயா? கர்த்தரோடு நெருக்கத்தில் இருக்கிறாயா? எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? எவ்வளோ பெரிய பாக்கியம்! அதுதான் முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. தூதர்கள் எதற்காக வைக்கப்பட்டிருக்கிறார்? உனக்காக, உனக்காக, உன்னுடைய நலனுக்காக. உன்னுடைய வீட்டை சுற்றி கர்த்தர் தம்முடைய தூதர்கள் பாளையம் இறங்கினால், அந்த வல்லமை இறங்கி விட்டால், உன் தூ வீட்டுக்கு விரோதமாக யாராவது ஏதாவது தீமையான கிரியைகள், தீமையான சூனியங்கள், பில்லி சூனிய மாந்திர ஏவல்களை அனுப்புவார்கள் என்றால் தான் வெட்டின குழியிலே தானே விழுவார்கள். அதை திருப்பி அடித்து விடும். காரணம், உன்னை சுற்றி அக்கினி ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கிறது. உன்னை சுற்றிலும் இரவென்றும் பகலென்றும் பாராமல் அக்கினி ஜுவாலை எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீமை உனக்கு அருகில வரவே வராது.
நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆப்பிரிக்கா கண்டத்தில் சென்ற ஒரு மேற்கத்திய நாடில் இருந்த ஊழியக்காரர் மக்களுக்கு ஆண்டவரை பற்றி அறிவித்தார். இரவு நேரத்தில் தனிமையாக அவர் மரத்தடியில் படுத்து விடுவார். அப்போ அவரை கொலை செய்வதற்காக ஆட்கள் வந்தார்கள். வந்தவர்கள்லாம் பயந்து நடுங்கி ஓடிவிட்டார்கள். அடுத்த நாள் அவர்கிட்ட வந்து கேட்டாங்களா, ஐயா உங்களை சுற்றி ஆட்களை வைத்திருக்கிறீங்களே, ஏன் இப்படி வச்சிருக்கீங்கன்னு போது அவர் சொன்னாராம், என் கூட யாருமே கிடையாது, நான் இந்த மரத்தடியில் க கையில் தான் பைபிள் இருக்குது, அப்படி படிச்சுட்டு நான் படுத்து தூங்கிடுவேன்னாராம். உங்களை சுற்றிலும் பயங்கரமான ஆட்கள்லாம் நின்னாங்க. காரணம், இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை தூங்குறதும் இல்லை. நாம் ஜெபித்து விட்டு படுத்த உடன் உன்னை அறியாமலே தூதர்கள் உன்னை இடத்தை சுற்றி வேலி அடைத்து காத்து கொள்வார்கள். எந்த தீமை உனக்கு நேரிடாதபடி கர்த்தருடைய கரம் உன்னை காப்பாற்றும். பிரச்சனைகள் வரலாம், கஷ்டங்கள் வரலாம், பயப்படாத, மகிழ்ந்து களி கூறு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். எப்பொழுதும் ஆவியிலே நிறைந்திருங்கள், எப்பொழுதும் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்திருங்கள். ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, நான் மனுஷர் பாஷையிலே பேசினாலும் தூதர் பாஷையிலே பேசினாலும், the speaking in the tongues of the language of the angels, அந்நிய பாஷை அடையாளத்தோடு நான் பரிசுத்தாவை பெற்று நம்ம அறியாமலே தூதர்களுடைய பாஷையிலே பேசிக்கொண்டே இருப்போம். நம்ம அறியாமலே காப்ரியலோடு பேசுவோம், நம்ம அறியாமலே மிகாவேலோடு பேசுவோம், நம்ம அறியாமலே தூதர்களோட பேசுவோம். அவர்கள் இறங்கி வருவார்கள் உனக்கு உதவி செய்வதற்காக, உனக்கு உதவி செய்வதற்காக. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். தூதர்கள் உனக்கு வருவார்கள், பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. ஐயோ, இந்த இடத்துல ராத்திரி தங்கணும், இது ஏதோ ஒரு இருக்குன்னு சொல்றாங்க, இந்த இடத்துல தங்கினவங்களாம் அடுத்த நாள் காலையில உயிரோட வெளியே வரல, இதெல்லாம ஆவிகள்லாம் இருக்கு, பயப்படாத, தைரியமா. அந்த பற்றிய இடத்துக்கெல்லாம் நான் பல இடங்களுக்கு போய் தங்கியிருக்கேன், நன்றாக உறங்கி இருக்கிறேன், ஒன்றும் உன்னிடத்துல வராது. காரணம், உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான். பூமியை வந்து நிறைவும் கர்த்தருடையது. கர்த்தர் உன்னை பாதுகாப்பார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். எதெல்லாம் உனக்கு சாபமாக எண்ணுகிறதோ அதெல்லாம் ஆசீர்வாதமாக்கி கொடுப்பார். அது உன் நிமித்தமாய் கர்த்தர் உன்னை ஆசீர்வாதத்தால் நிரப்புவார் என்பதற்கு சந்தேகமே கிடையாது. எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இந்த வீடு வந்த பிறகு எனக்கு இந்தந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு பயந்துகிட்டு இருக்காயா, கவலைப்படாத. அந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வாதமான வீட்டாக மாற்றுவார், ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுப்பார். இந்த காரியத்தை ஆண்டவரே உம்முடைய தூதர்களை எனக்கு அனுப்பும், உங்க தூதர்களை எனக்கு அனுப்புங்கன்னு சொல்லுங்க. கர்த்தர் இறங்கி வருவார், அற்புதமாய் இறங்கி வருவார். தூதர்கள் எவ்வளவு தூரம் உதவி செய்தார்கள் தெரியுமா? வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலர் அஞ்சு பத்தொன்பதுல சிறையில் அடைப்பட்ட அப்போஸ்தலர்களை தூதர்கள் வந்து வெளியே கொண்டு வந்து விட்டார்கள். பன்னெண்டாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுதும் சிறையில் இருந்த அப்போஸ்தலர்களை தூதர்கள் வந்து வெளியே கொண்டு வந்து விட்டார். அந்த தேவன் நம்முடைய தேவன்.
உன்னை விடுவிப்பதற்காக கர்த்தர் தூதர்களை அனுப்பி கொண்டே இருக்கிறார். உனக்கு ஆபத்து வரும் என்று பயந்து விடாது. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை அறிவார், தம்முடைய பிள்ளைகளை அதிசயமான விதத்தில் நடத்துவார். எத்தனையோ தேவதாசர்கள் தூதர்கள் அவர்களோடு கூட இருந்திருக்கிறார்கள், அவர்களோடு கூட இருந்திருக்கிறார்கள். அந்த தேவன் நம்முடைய தேவன். கர்த்தரோடு கூட இருக்கிறாயா? பயப்படாத, கவலைப்படாத. கர்த்தர் உன்னை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஒன்று மட்டும் தெரியணும், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னு பதினொன்னு பன்னெண்டு வாசிக்க கேட்போம்.
உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன் பாதம் கல்லில் இடறாதபடிக்கு அவர்கள் உன்னை தங்கள் கைகளில் ஏந்திக் கொண்டு போவார்கள்.
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக உனக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுவார். உண்மையாகவே நம்முடைய போக்கையும் வரத்தையும் கர்த்தர் காப்பாற்றி கொண்டு இருக்கிறதுனால தான் எந்த தீமை நேரிடாதபடி கர்த்தரை மட்டுமாக நம்ம ஜீவன் சுகம் பலத்தோடு வைத்திருக்கிறோம். எத்தனை விபத்துகள், விபத்து நிறைந்த உலகம், நிறைந்த உலகம், வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி இன்னைக்கு தூதர்கள் இடத்துல ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பாதுகாக்க உங்களுடைய தூதர்களை அனுப்புங்க. இரவு நேரம் என் வீட்டை சுற்றிலுமாக உங்களுடைய தூதர்கள் இறங்க வேண்டும். அவர் கட்டாயமாக இறங்குவார். இந்த வேலையை எனக்கு கொடுத்துட்டல்லப்பா, நான் கவனிச்சுக்கிறேன்னு அவர் இறங்கிடுவார். எவ்வளோ பெரிய இன்ப பாக்கியமாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை தெரியுமா? எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது ஐஸ்வர்யவான் மரித்தான். அந்த ஏழை மனுஷன் லாசரு இறந்த உடனே அவன் தேவ தூதரால் பரலோகத்துக்கு கொண்டு போய் ஆபிரகாமுடைய மடியில் விடப்பட்டான். எவ்வளோ பேரின்ப பாக்கியம் தெரியுமா? நாம் இறந்தவுடன் தூதர்கள் நம்மை எடுத்து ஆவி ஆத்மாவை எடுத்துட்டு நேராக போய் பரலோகத்தில் போய் விட்டுருவாங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? இந்த ஒப்பற்ற அனுபவம், மேலான அனுபவம். தூதர்கள் நம்மோடு கூட இருக்கிறார்கள். எந்த மனிதன் தேவனோடு சஞ்சரி இருக்கிறானோ அந்த மனிதனுக்கோடு தூதர்கள் எப்பொழுதும் இருப்பார்கள், எப்பொழுதும் இருந்து கொண்டே இருப்பார்கள். காரணம், எந்த தீமை உனக்கு நேரிடாது, எந்த கிரியை உன்னை தொடவே முடியாது. கர்த்தருடைய பாதுகாப்பு உன்னோடு கூட இருக்கிறது. கர்த்தருடைய கரம் உன்னோடு கூட இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பிசாசு துரத்துற பணியில நான் இருக்கிறேன். இது வரைக்கும் எந்த பிசாசு என் அருகில வந்ததே கிடையாது. காரணம், நான் விசுவாசிக்கிறவர் என்னார் என்று அறிவேன். நம்முடைய தேவன் பெரியவர். நம் தூதர்களை நம்மோட கூட இருக்கிறார்களா? நமக்கு பாதுகாப்பாக அவர்கள் இருக்கிறார்களா? பயப்படாது, கவலைப்படாது. ஆனா ஒன்று மட்டும், ஆண்டவரே நான் உங்களோடு நெருங்கி இருக்கிறேன், உங்களோடு நெருங்கி இருக்கிறேன். ஆபிரகாமோடு தூதன் சென்றான், யாக்கோபோடு சென்றான், ஈசாக்கோடு சென்றான், இந்த எல்லா கர்த்தருடைய தேவதாசர்களோடு இருந்தார்கள். உன்னோடு கூட இருப்பார், உன்னோடு கூட இருப்பார்.
நடு சமுத்திரத்தில் கொந்தளிப்பு வந்து மாலுமி சொல்றா, என்னை ஆட்கொள்கிறவர், என் நான் நம்புகிற என் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார், உங்களுக்கு கப்பல் சேதமே அல்லாமல் உயிர் சேதம் வராது என்று. அந்த நடு ஜாமத்திலேயும் அந்த கடல் கொந்தளிப்பிலையும் கர்த்தருடைய தூதன் வந்து பவுலிடத்திலே பேசி கொண்டிருக்கிறார். ஆபத்து நேரத்தில் அவர் இறங்கி வருவார்கள், தூதர்கள் இறங்கி வருவார்கள். அவர் ஏதாவது ஒரு விதத்துல உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை அற்புதமாய் காப்பாற்றுவார். ஆண்டவரிடத்துல முழுமையாய் ஒப்புக்கொடு, முழுமையாய் ஒப்புக்கொடு. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. எந்த ஆசீர்வாதத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டும். எனக்கு அன்பான சகோதரனை சகோதரியே, இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தூதர்கள் நமக்கு பாதுகாப்புக்காக வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று மறந்து விடாதீர்கள். நாம் ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ அதிகாரமுள்ள இயேசுவே, அருமையான வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையின் கரத்தில் தரமட்டமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் இந்த வேளையிலே எங்களோடு கூட இருந்து கிரியை செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரோடு இடைப்படுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்புக்காக, அன்பான பிள்ளைகள், தனிமையாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்புக்காக நீ தூதர்கள் எப்பொழுதும் இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். காத்து கொள்ளும், வழி நடத்தும். எந்த சரீரத்தில் எந்த பாதிப்பு இருந்தாலும் சரி, எந்த இடையூறில் இருந்தாலும் சரி, அது அற்புதமாய் விடுதலை செய்வீராக. குமாரன் உன்னை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.